Sun தொலைக்காட்சியில் படு வெற்றிகரமாக ஒளிபரப்பாகும் தொடர்களில் ஒன்றுதான் எதிர்நீச்சல். திருச்செல்வம் அவர்களுடைய இயக்கத்தின் 4 பெண்களின் வாழ்க்கை பயணத்தை மையமாக கொண்டு இந்த தொடர் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த தொடரில் நந்தினி என்ற கதாபாத்திரம் நடித்து மக்களின் பேராதரவை பெற்றவர்தான் நடிகை ஹரிப்பிரியா. அண்மையில் ஒரு விருது விழாவில் நடிகை ஹரிப்பிரியாவிற்கு விருது கொடுக்கப்பட்டது. அப்போது அவர், உனக்காக நான் இருக்கின்றேன், உன் கூடவே கடைசி வரைக்கும் வருவேன் என கூறி ஏமாற்றாதீர்கள், பெண்களுக்கு நீங்கள் தான் எப்பொழுதும் தைரியம் என்று சொல்லி வளருங்கள், அடுத்தவர்களை சார்ந்து இருக்காமல் இருப்பதே மிகவும் நல்லது. என்னுடைய வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தாலும் ஓடிக்கொண்டிருக்கின்றேன், அதற்கு என் மகன் தான் காரணம். என்னுடைய உடம்பில் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அத்தனை விதமான பிரச்சனைகள் இருக்கிறது. எதிர்நீச்சல் சீரியலிலிருந்து நான் விலகி விடுகின்றேன் என்று இந்த நிகழ்ச்சியில் கூட இயக்குநரிடம் கூறினேன். பல முறை கூறியுள்ளேன். ஆனால் சிலருடைய அன்பு நம்மை மீண்டும் எழுந்து ஓட வைத்து விடுகிறது. அப்படித்தான் நானும் ஓடிக்கொண்டிருக்கின்றேன் என பேசியிருக்கின்றார்.